ஒரு தனிநபரோ அல்லது ஒரு நிறுவனமோ திவாலாகி நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒரு நாடு திவாலாவதை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? உலகின் பெரும்பாலான நாடுகள் அப்படி ஒரு நிலையில்தான் இருக்கின்றன. சொல்லப்போனால் பல நாடுகள் மொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதத்தை தாண்டி தாறுமாறாக கடன் வாங்கியதில் உச்சக்கட்ட கடனில் மூழ்கி இருக்கின்றன. இதனால் மக்களும் பல விதங்களில் மோசமான விளைவுகளை அனுபவித்து வருகிறார்கள். முற்றிப்போயிருக்கும் இந்த கடன் தொற்று பெரும்பான்மையான உழைக்கும் எளிய மக்களைத்தான் தன் நகங்களால் முதலில் நசுக்கப் போகிறது. கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்பட்ட Great Depression என்ற மந்தநிலையை நோக்கி உலகம் போய்க் கொண்டிருக்கிறதா? இந்த கடன் வலையிலிருந்து தப்பிக்க வழி இருக்கிறதா? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். உலக நாடுகளின் கடன் விகிதம் எவ்வளவு மோசமாக இருக்கிறது?
Right now in twenty twenty-five, this is at an all-time high of over three twenty-four trillion U S dollars, and that's more money than the whole world makes in a year.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான கணக்கின்படி ஏறத்தாழ முன்னூற்று இருபத்தி ஐந்து மில்லியன் கோடி என்ற அளவை எட்டி இருக்கிறது உலக நாடுகளின் கடன் விகிதம்.
பெரும்பாலான தொழில்மய நாடுகள் இப்போது அதிக கடன் சுமையில் தத்தளிக்கின்றன. இதை தீர்மானிக்கும் இடத்தில் இருப்பது கடன் விகிதம்தான். அதாவது அரசாங்க கடனுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு நாடு உருவாக்கும் மொத்த மதிப்பான மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கும் இடையிலான விகிதம் அது. கடன் அளவு ஜிடிபியின் அதே மட்டத்தில் இருந்தால் நாட்டின் கடன் நூறு சதவிகிதமாக கணக்கிடப்படும். பல நாடுகளில் இந்த மதிப்பு எட்டப்பட்டிருக்கிறது அல்லது அதை தாண்டிவிட்டது. அமெரிக்கா, கனடா, வெனிசுவேலாவிலும் இதே நிலைமைதான். ஐரோப்பாவில் பிரிட்டன், பிரான்ஸ், இத்தாலியிலும் இதே நிலைதான். ஜப்பான் முழு கடனில் இருக்கிறது. india, சீனா மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகள் எழுபத்தைந்து சதவீதம் முதல் நூறு சதவிகித கடனில் இருக்கின்றன. ஜெர்மனியும் போலாந்தையும் எடுத்துக்கொண்டால் ஐம்பது சதவிகிதம் முதல் எழுபத்தைந்து சதவீத கடனில் இருக்கின்றன. மற்ற நாடுகளில் தேசிய கடன் ஐம்பது சதவீதத்திற்கும் குறைவாக இருக்கிறது. அதிக அளவிலான கடன் அரசுகளின் திறனுக்கும் திட்டமிடலுக்கும் தடையாக இருக்கிறது. உதாரணமாக அமெரிக்கா இப்போது ஆண்டுக்கு கிட்டத்தட்ட எட்டு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் கோடியை வட்டியாக செலுத்துகிறது. இந்த தொகை அமெரிக்காவின் இராணுவ பட்ஜெட்டுக்கு சமமானது. தொழில்மயமாகி இருக்கும் பல மேற்கத்திய நாடுகள் ஏற்கனவே கடன் சூழலில் சிக்கியுள்ளன. அதாவது திருப்பிச் செலுத்தப்படும் தொகை கடனை குறைக்க போதுமானதாக இல்லை. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் புதிய கடன் சேர்ந்து கொண்டிருக்கிறது.
Global debt now is on a higher and steeper path and its trajectory than before the pandemic, with the Fiscal Monitor projecting that global public debt will exceed one hundred percent of G D P by twenty twenty-nine.
Covid காலத்துக்கு முன் இருந்ததை விட உலகளாவிய கடன் மிக வேகமாக அதிகரித்திருக்கிறது. நிதி கண்காணிப்பு அமைப்பின் அறிக்கைப்படி உலகளாவிய பொதுக்கடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் நூறு சதவீதத்தை தாண்டிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
For the U S, for example, general government debt is projected to rise above one hundred forty percent by twenty thirty.
எடுத்துக்காட்டாக, அமெரிக்க அரசின் கடன் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஜிடிபியை விட நூற்றி நாற்பது சதவீதத்தை விட அதிகமாக உயரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இது வரலாறு காணாத கடன் விகிதமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
And this level of public debt is well above its historical peaks.
முதலில் நாடுகளின் கடன் ஏன் இவ்வளவு அதிகரித்திருக்கிறது? கோவிட் தொற்றை எதிர்த்து போராட எடுக்கப்பட்ட அவசர நடவடிக்கைகள் உலக நாடுகளை பெரும் சுமையில் ஆழ்த்தியுள்ளன. கூடுதலாக பல நாடுகளில் மூத்த குடிமக்களின் மக்கள் தொகையின் தாக்கமும் சுமையாக மாறியிருக்கிறது. ஓய்வூதியங்கள் மற்றும் சமூகத்திற்கான பிற செலவுகள் அதிகரித்து வருகின்றன. புலம்பெயர்ந்தவர்களின் ஒருங்கிணைப்புக்கும் பல கோடிகள் செலவாகின்றன. பின்னர் கார்பன் வெளியேற்றம் போன்ற பல தொழில்துறை மானியங்களுக்கும் செலவு மேற்கொள்ளப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் ஆயுதங்களுக்கான உலகளாவிய போட்டியும் போர்களும் சேர்ந்து கொள்கின்றன.
நாடுகள் திவாலாகும் நிலைக்கு சென்றுவிட்டால் என்ன நடக்கும்? இனி கடன்களை திருப்பிச் செலுத்தவே முடியாது என்னும் நம்பிக்கை இழப்பு ஏற்படும் போது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கிரீஸ் ஏறத்தாழ திவால் நிலையை அடைந்தது. தொழில்மயமான நாடுகளை விட வளர்ந்து வரும் நாடுகள் தங்கள் கடனுக்கான மிக அதிகமான தவணைத் தொகைகளை செலுத்தி வருகின்றன. எடுத்துக்காட்டாக இந்த நிலைதான் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கானா தனது திவால் நிலையை அறிவிக்க வழிவகுத்தது.
They were spending over uh, one third of all tax collected on interest payments alone.
வட்டி செலுத்துவதற்காக மட்டுமே வசூலிக்கப்படும் மொத்த வரியில் மூன்றில் ஒரு பங்கிற்கு மேல் அவர்களால் செலவிடப்பட்டது.
நாடுகளில் திவால் நிலையை குறிக்கும் குறியீடு மாறுபட்டது. இது கடனின் அளவை மட்டுமல்ல, பொருளாதார வளர்ச்சியையும் சார்ந்துள்ளது. அதாவது நாட்டின் வரி வருவாயையும் சார்ந்துள்ளது. இத்தகைய கடன் வலையிலிருந்து தப்புவது எப்படி? நிபுணர்கள் பலரின் கருத்துப்படி சிக்கனம் தான் தீர்வு. கண்டிப்பான பட்ஜெட் மேலாண்மை தான் வழி. நாட்டின் கடனை குறைப்பதற்காக வரிகள் உயர்த்தப்படுகின்றன, சமூக நலன்கள் குறைக்கப்படுகின்றன, மேலும் முடிந்தவரை குறைந்த பணம் முதலீடு செய்யப்படுகிறது.
Our, our governments throw
ஒழுங்குமுறையை பின்பற்றாமல் நமது பொருளாதாரம் வளர வேண்டும் என்பதற்காக நமது அரசுகள் தேவையில்லாத அளவிற்கு பணத்தை செலவழிக்கின்றன.
and getting out of so that our, our economies can grow.
குறிப்பாக ஐரோப்பா அதை தான் செய்கிறது என்று நான் நம்புகிறேன்.
அரசு வேறு எங்கு செலவுகளை குறைக்கலாம்? சில பொருளாதார வல்லுநர்கள் வேலையில்லாதவர்களுக்கு கொடுக்கப்படும் சலுகைகள், ஓய்வூதியம், அரசு ஊழியர்களுக்கான ஊதியம் ஆகியவற்றை குறைக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார்கள்.
Reallocating one percent of G D P from these items to, say, public infrastructure that's productive can increase output by about one and a half to three and a half percent over the long term.
இதுபோன்ற விஷயங்களிலிருந்து ஒரு சதவிகித ஜிடிபியை உற்பத்தி திறன் கொண்ட பொது கட்டமைப்புக்கு ஒதுக்கீடு செய்தால் உற்பத்தி ஒன்றரை முதல் மூன்றரை சதவிகிதம் வரை அதிகரிக்கும்.
பொருளாதார வளர்ச்சியை மீட்டெடுக்கும் நோக்கில் போக்குவரத்து, வளரும் தொழிற்சாலைகள், உயர் தொழில்நுட்ப மென்பொருள் மற்றும் வன்பொருள் நிறுவனங்கள் போன்ற புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் திட்டங்களுக்கு மானியங்கள் அளிக்கப்பட வேண்டும். கடன்களை அடைப்பதற்கும் வேலையின்மையை குறைப்பதற்கும் இது வழிவகுக்கும். அதிக கடன் விகிதங்களை கொண்டுள்ள உலக நாடுகளால் உலகளாவிய பொருளாதார நெருக்கடி ஏற்படுமா? ஆபத்து என்னவென்றால் பெரும்பாலான நாடுகளிடம் போதுமான தற்காலிக மாற்று வழிகளோ அல்லது பண கையிருப்போ இல்லை. அதே நேரத்தில் நாடு திவாலாகி விடாமல் தவிர்ப்பதற்காக சேமிக்க வேண்டும். இந்த பதற்றமான சூழ்நிலையில் போர்கள், எரிசக்தி பிரச்சினைகள் மற்றும் தொற்று நோய்கள் ஏற்பட்டால் பல நாடுகள் திவாலாகி நூற்றாண்டுகளுக்கு முன் வந்த மந்த நிலை மீண்டும் ஏற்படலாம்.
Shocks could come. We, we've learned from the pandemic, we've learned from the global financial crisis.
அதிர்ச்சியான விஷயங்கள் நடக்கலாம். கோவிட் காலத்தை பார்த்தோம், உலகளாவிய நிதி நெருக்கடிகளை பார்த்தோம்.
There's, there's inevitability. We could have, we don't know what those shocks are, but they can come.
எப்படியான அபாயங்கள் நேரலாம் என எங்களுக்கு தெரியாது.
பெரிய பொருளாதார நாடுகள் ஒரே நேரத்தில் சிக்கல்களை எதிர்கொண்டால் அது உலகளாவிய மந்தநிலை அல்லது உலகளாவிய பொருளாதார நெருக்கடியை கூட ஏற்படுத்தலாம். அப்படி நடந்தால் மறுபடியும் எல்லாவற்றையும் சரி செய்வதற்கு பல ஆண்டுகளாகலாம்.